வேளாண் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம், விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நாளை விவசாயிகள் மீண்டும் டெல்லியை முற்றுகையிடும் போராட்டத்தை அறிவித்திருப்பதால் தலைநகரில் பரபரப்பு நிலவுகிறது. டெல்லி முழுவதுமாக நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதில் நடைபெற்ற விவசாயிகளின் டெல்லி முற்றுகை போராட்டம் நாட்டையே உலுக்கியது. இதையடுத்து ஒன்றிய அரசு சார்பில் வழங்கப்பட்ட உறுதிமொழிகளை ஏற்று போராட்டம் திரும்ப பெறப்பட்டது. ஆனால் ஒன்றிய அரசு அளித்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்று குற்றம் சாட்டிய விவசாயிகள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி நாளை டெல்லியை முற்றுகையிடும் போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். இதற்காக பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், ஹரியானா மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகள் ஆயிரக்கணக்கான டிராக்டர்களுடன் டெல்லி நோக்கிய பயணத்தை தொடங்கியுள்ளனர். டெல்லி முற்றுகை போராட்டத்தில் ராஜஸ்தான், கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த இருபதாயிரம் விவசாயிகள் கலந்து கொள்ள உள்ளனர்.
देखिए, बिल्कुल दुर्भाग्य की बात है, देश के किसान मजदूर को जो है वो एंटी नेशनल बोला जा रहा है, ऐसा कहना उचित नहीं। हम देश के वासी हैं, यहाँ देश के रहने वाले हैं। हम तो देश के प्रधानमंत्री से, ये देश लोकतांत्रिक है, हम अपनी बात कहने जा रहे हैं। अभी हमारी पचहत्तर सालों से किसी ने बात नहीं सुनी। जो आपने पिछले आंदोलन में हमें चिट्ठी लिखी थी उनको भी इम्प्लीमेंट नहीं किया, इसमें हमारा कोई तो ये दुर्भाग्य है, इस तरह का बोला जा रहा है।
விவசாயிகள் மீண்டும் முற்றுகை போராட்டத்தை கையில் எடுத்திருப்பதால் டெல்லியின் அனைத்து நுழைவு வாயில்களும் தடுப்புகளை கொண்டு அடைக்கப்பட்டிருக்கின்றன. பஞ்சாப், ஹரியானா எல்லையான அம்பாலாவில் முள் வளையங்களுடன் கான்கிரீட் தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. டெல்லி உத்தரப்பிரதேசம் எல்லையான திக்ரி, ஹரியானா டெல்லி நுழைவு வாயிலான சிங்கு ஆகிய இடங்களில் சாலைகளின் குறுக்கே கான்கிரீட் தடுப்புகள், இரும்பு தடுப்புகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. டிராக்டர்கள் கடந்து செல்லாமல் இருக்க சாலைகளில் கூர்மையான ஆணிகளையும் அமைத்திருக்கிறார்கள். டெல்லி உத்தரப்பிரதேச எல்லையான நொய்டாவில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு அமலுக்கு வந்துள்ளது. ட்ரோன் கேமராக்கள் மூலம் விவசாயிகளின் நடமாட்டத்தை காவல்துறை கண்காணித்து வருகிறது. சாலைகள் மூடப்பட்டிருப்பதால் பஞ்சாப், ஹரியானாவில் இருந்து டெல்லிக்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சண்டிகரில் ஒன்றிய அமைச்சர்கள் அர்ஜுன் முண்டா, பியூஷ் கோயல், நித்யானந்த ராய் தலைமையில் விவசாய சங்கத்தினர் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தால் பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், ஹரியானா மாநில விவசாயிகள் டிராக்டர்கள் மூலம் டெல்லிக்குள் நுழைய திட்டமிட்டிருக்கிறார்கள். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஹரியானாவின் அம்பாலா, ஹைதால், சிர்சா உட்பட ஏழு மாவட்டங்களில் இணைய சேவை துண்டிக்கப்பட்டுள்ளது. அங்கு டீசல் விற்பனைக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. டிராக்டர்கள் தடுக்கப்பட்டால் பொது போக்குவரத்து மூலம் டெல்லியை முற்றுகையிட விவசாயிகள் திட்டமிட்டிருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.